Flipkart, Amazon sales எல்லாம் வரப்போகுது. இதுல எப்படி நிறைய பணம் சேமிக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? கவலையே வேண்டாம். இந்த ப்ரோ ஷாப்பர் பிளே புக் உங்கள ஒரு செம ஸ்மார்ட் ஷாப்பரா மாத்த போகுது.
முதல்ல ஒரு சின்ன உதாரணம் பாப்போமா? போன வருஷம் ஐபோன் 15 வெறும் 52,000 ரூபாய்க்கு கிடைச்சது. நம்ப முடியுதா? இந்த மாதிரி டீல்ஸ் எல்லாம் பிடிக்கிறதுக்கு தான் நமக்கு ஒரு சரியான பிளான் தேவை.
சரி, அப்போ நம்ம ரெடி ஆகலாமா? இதோ நம்ம பிளே புக்ல ஒரு ஆறு முக்கியமான ஸ்டெப்ஸ் இருக்கு. வாங்க, ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல் விஷயம், நம்ம பேமெண்ட் மெத்தட்ஸ் தயாரா வச்சுக்கிறது. அப்போதான் ஒவ்வொரு டிஸ்கவுண்ட்டையும் நம்ம மிஸ் பண்ணாம அள்ள முடியும்.
இப்போ பாருங்க, டெபிட் கார்டுல நல்ல டிஸ்கவுண்ட் கிடைக்கும் தான். ஆனா உண்மையான பெரிய சேமிப்பு கிரெடிட் கார்டுல தான் இருக்கு. பொதுவா ஒரு 1500 ரூபாய் இல்ல அதுக்கு மேல தள்ளுபடி கிடைக்கும். யோசிச்சு பாருங்க, இது உங்க ஃபைனல் பில்ல ஒரு பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும் இல்லையா?
இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 5000 ரூபாய். இதுதான் பேங்க் டிஸ்கவுண்ட்ஸ் அன்லாக் பண்றதுக்கான ஒரு மேஜிக் நம்பர். சரி, இந்த 5000 ருபீஸை எப்படி ஈஸியா ரீச் பண்றதுன்னு பார்க்கலாம்.
நீங்க வாங்க நினைக்கிற மெயின் பொருளை கார்ட்ல சேர்த்ததுக்கு அப்புறம் அதோட நிறுத்தாதீங்க. வீட்டுக்கு தேவையான மத்த சின்ன சின்ன பொருட்களையும் அது கூடவே சேர்த்துக்கோங்க. இப்படி பண்ணா உங்க டோட்டல் வேல்யூ ஈஸியா 5000 ரூபாய தாண்டிடும். பேங்க் டிஸ்கவுண்ட்டும் கன்ஃபார்மா கிடைச்சிடும்.
ஓகே, பேமெண்ட் மெத்தட்ஸ் எல்லாம் ரெடி. அடுத்தது என்ன? டைமிங். சேல் ஆரம்பிச்ச முதல் ஒரு மணி நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஏன் அப்படின்னு பார்க்கலாமாங்க.
அமேசான் பிரைம், ஃபிளிப்கார்ட் பிளஸ் மெம்பர்ஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா சேல் ஒரு நாள் முன்னாடி, அதாவது 22ஆம் தேதி நடுராத்திரி ஆரம்பிச்சிடும். மத்தவங்களுக்கு 23ஆம் தேதி தான். இந்த ஒரு நாள் கேப் தான் BestDeals பிடிக்கிறதுக்கு நமக்கு கிடைக்கிற கோல்டன் சான்ஸ்.
நாம முதல்ல பார்த்த அந்த ஐபோன் டீல் மாதிரி டோர் பஸ்டர் டீல்ஸ் எல்லாமே மெம்பர்ஸ்க்கு சேல் ஆரம்பிச்ச முதல் 60 நிமிஷத்துல தான் கிடைக்கும். அதனால நடுராத்திரி ஷாப்பிங் பண்ண ரெடியா இருக்கிறது ரொம்ப முக்கியம். மெம்பர் ஆகுறது ஒன்னும் பெரிய கஷ்டம் இல்ல. உங்க ஃபிளிப்கார்ட் அக்கவுண்ட்டை செக் பண்ணி பாருங்க. நீங்க ஏற்கனவே பிளஸ் மெம்பரா கூட இருக்கலாம். அப்படி இல்லனா அமேசான்ல ஒரு மாச ஃப்ரீ பிரைம் ட்ரையல் இருக்கும். அதை இப்பவே ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க.
சரி, இப்ப நம்ம ஒரு ப்ரோ ஷாப்பர் மாதிரி யோசிக்கணும். அதுக்கு சில முக்கியமான டூல்ஸ் இருக்கு. இந்த டூல்ஸ் தான் பெஸ்ட் டீல்ஸை கண்டுபிடிக்க நமக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம லிஸ்ட்ல முதல் டூல் பை ஹட்கே. இது ஒரு ஃப்ரீ குரோம் எக்ஸ்டென்ஷன். ஒரு டிஸ்கவுண்ட் உண்மையிலேயே டிஸ்கவுண்டா இல்ல நம்மள ஏமாத்துறாங்களான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியம்.
இதுல நிறைய சூப்பரான ஃபீச்சர்ஸ் இருக்கு. குறிப்பா அந்த பிரைஸ் ஹிஸ்டரி கிராஃப். அது ஒரு பொருளோட பழைய விலையெல்லாம் காட்டி இது நிஜமான ஆஃபரானு சொல்லிடும். அது மட்டும் இல்ல, நீங்க நினைச்ச விலைக்கு ஒரு பொருள் வந்தா பிரைஸ் அலர்ட் மூலமா உங்களுக்கு உடனே தகவல் வந்துடும். ஷாப்பிங் செம்ம ஈஸி ஆயிடும் பாருங்க.
சில டீல்ஸ்லாம் பாத்தீங்கன்னா மின்னல் வேகத்துல வரும். சில நிமிஷம், ஏன் சில நொடியில கூட காணாம போயிடும். இதையெல்லாம் மிஸ் பண்ணாம பிடிக்கணும்னா நமக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் வேணும். அதுக்கு டெலிகிராம்ல இருக்க டீல்ஸ் சேனல்ஸ் தான் பெஸ்ட் சாய்ஸ்.
சரி, டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் மாதிரி பெரிய பொருட்கள் வாங்க பிளான் இருக்கா? அப்படின்னா நாம வாங்குனதுக்கு அப்புறம் விலை குறைஞ்சா என்ன பண்றது? அதுக்கு ஒரு சூப்பர் டெக்னிக் இருக்கு. இது நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பயம்தான். ஆனா கவலையே வேண்டாம். நீங்க எப்பவுமே பெஸ்ட் பிரைஸ்ல தான் வாங்குறீங்கன்னு உறுதிப்படுத்திக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் ட்ரிக் இருக்கு. அந்த ட்ரிக் என்னன்னா, செக் அவுட் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் லேட்டான டெலிவரி டேட்டை செலக்ட் பண்ணுங்க. பொருள் டெலிவரி ஆகுறதுக்கு முன்னாடி அதோட விலைய தொடர்ந்து செக் பண்ணிட்டே இருங்க. ஒருவேளை விலை குறைஞ்சா பழைய ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு அந்த கம்மி விலையில புதுசா ஒரு ஆர்டர் போட்டுடுங்க. அவ்வளவுதான்.
சேமிப்பு இன்னும் பத்தலையா? வாங்க, உங்க சேவிங்ஸ இன்னும் அதிகமாக்க ரெண்டு போனஸ் டிப்ஸ் பார்க்கலாம். ஒன்னு ஸ்பெஷல் பாசஸ், இன்னொன்னு கவர்மெண்டோட பிரைஸ் கட்.
ஃபிளிப்கார்ட்ல எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் வாங்க ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, நீங்க ஏற்கனவே சேர்த்து வச்ச சூப்பர் காயின்ஸை வச்சு டிஸ்கவுண்ட் கூப்பன் வாங்குறது. இன்னொன்னு சூப்பர் பாஸ். இதுல ஒரு சின்ன அமௌண்ட் கட்டி ஃபியூச்சர்ல வாங்க போற பொருளுக்கு ஒரு பெரிய டிஸ்கவுண்ட்டை லாக் பண்ணிக்கலாம்.
அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இப்போ ரீசெண்டா ஜிஎஸ்டில மாற்றம் கொண்டு வந்ததால இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் மேல ஆட்டோமேட்டிக்கா ஒரு 10% விலை குறைய வாய்ப்பு இருக்கு. சோ வாங்குறப்போ இதையும் மனசுல வச்சுக்கோங்க.
ஓகே, நீங்க பெஸ்ட் டீல கண்டுபிடிச்சிட்டீங்க, பொருளையும் வாங்கிட்டீங்க. ஆனா இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கடைசி ஸ்டெப் இருக்கு. இது மட்டும் கண்டிப்பா ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
தயவு செஞ்சு இத கொஞ்சம் கவனமா கேளுங்க. இந்த ஒரு சின்ன விஷயத்த நீங்க செஞ்சீங்கன்னா பின்னால வரப்போற பெரிய தலைவலியிலிருந்து தப்பிச்சுக்கலாம். நீங்க வாங்கின பொருளை பிரிக்கும்போது எப்பவுமே மறக்காம ஒரு அன்பாக்சிங் வீடியோ எடுங்க. ஒருவேளை சேல் டைம்ல தப்பான பொருள் இல்ல டேமேஜ் ஆன பொருள் வந்துட்டா உங்க பணத்தை திரும்ப வாங்க இந்த வீடியோ தான் உங்களுக்கு இருக்கிற ஒரே ப்ரூஃப். ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த முழு பிளேபுக்கும் உங்க கையில இருக்கு. நீங்க ஒரு ஸ்மார்ட் ஷாப்பரா களத்துல இறங்க தயார்? சொல்லுங்க, இந்த சேல்ல என்ன பெரிய டீல பிடிக்க போறீங்க? Happy shopping!